வணக்கம். இன்னைக்கு நாம உங்களுடைய 11ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தோட முதல் சில பகுதிகள், அதாவது 1.1ல இருந்து 1.4.5 வரைக்கும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இயற்பியல்னா என்ன, அதோட பரப்பளவு எவ்வளோ பெருசு, டெக்னாலஜியோட அதுக்கு என்ன லிங்க், அப்புறம் ஏன் அளவீடுகள் எவ்வளோ முக்கியம்னு நாம பேச போறோம். சரிதானே?
சரிதான். இயற்பியல்ங்கிறது வெறும் ஃபார்முலா கணக்குன்னு மட்டும் பார்க்காம நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிற ஒரு வழி இல்லையா? இந்த பகுதிகள் அதுக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்.
கரெக்ட். முதல்ல ஆரம்பிக்கலாம். இயற்பியல்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது சயின்ஸோட ஒரு பிரான்ச் தானே?
ஆமா, அதாவது இயற்கையை நல்லா உத்து கவனிக்கிறது, கேள்வி கேட்கறது, அப்புறம் சோதனை செஞ்சு பாக்குறது. இதுல இருந்து கிடைக்கிற அறிவை ஒரு ஒழுங்கா முறைப்படுத்துறது தான் அறிவியல்.
ஓகே.
இதுல உயிரில்லாத பொருட்கள், அப்புறம் ஆற்றல், விண்வெளி, இந்த மாதிரி விஷயங்களை பத்தி ஆழமா படிக்கிற ஒரு பிரிவு தான் இயற்பியல். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இதை இயற்கை தத்துவவியல்னு கூட சொன்னாங்க. அரிஸ்டாட்டில் தான் இதுக்கு பிசிக்ஸ்னு ஒரு பேர் வச்சதா சொல்றாங்க, போ ஆமு 350 வாக்குல.
ஓ, அப்போ இது எதெல்லாம் பத்தி பேசும்? இதோட எல்லை, அதாவது ஸ்கோப் ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்களே.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், கண்ணுக்கே தெரியாத ஒரு எலக்ட்ரான் இருக்கு இல்லையா, அதோட நிறை ரொம்ப ரொம்ப கம்மி, சுமார் 10 பவர் -31 கிலோகிராம்.
ஆமா.
அங்க ஆரம்பிச்சு இந்த மொத்த பிரபஞ்சம், யூனிவர்ஸ், அதோட நிறை எவ்ளோ தெரியுமா? சுமார் 10 பவர் 55 கிலோகிராம். இது கற்பனையே பண்ண முடியாத அளவு.
நம்பவே முடியல.
ஆமா, இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற எல்லாத்தையும் ஒரே அடிப்படை விதிகளை வச்சு விளக்க இயற்பியல் முயற்சி பண்ணுது. அதே மாதிரி நேரத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு செகண்டை விட பல கோடி மடங்கு சின்ன நேரம், 10 பவர் -22 வினாடி.
ஓ,
வேற வேற மாதிரி தெரியிற நிறைய விஷயங்களுக்கு பின்னால சில அடிப்படை விதிகள் இருக்கிறது தான் இதுல சுவாரஸ்யம்.
இது வெறும் தியரி, புக்ஸ் இதோட நிக்காம நம்ம டெய்லி லைஃப்ல, நிஜ வாழ்க்கையில எங்க யூஸ் ஆகுது?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம பாக்குற, யூஸ் பண்ற நிறைய விஷயங்களுக்கு பின்னால பிசிக்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு ராக்கெட் அனுப்புறது.
ஆமா.
இங்க பூமியில இருந்துட்டே செவ்வாய் கிரகத்துக்கு போற ஸ்பேஸ் கிராஃப்ட கண்ட்ரோல் பண்றது. ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஸ்கேன் எடுக்கிற மெஷின்ஸ், இப்படி சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் இயற்பியல் கோட்பாடுகளை நடைமுறைக்கு கொண்டு வந்ததோட ரிசல்ட் தான்.
அப்போ இயற்பியலுக்கும் தொழில்நுட்பம், அதாவது டெக்னாலஜிக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு நல்லா தெரியுது. நாம யூஸ் பண்ற போன்ல கூட நிறைய இயற்பியல் விதிகள் வேலை செய்யுது, அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இயற்பியல் ஒரு விஷயம் ஏன் இப்படி நடக்குதுன்னு காரணத்தை சொல்லும்.
சரி.
அந்த காரணத்தை பயன்படுத்தி நமக்கு தேவையான ஒரு கருவியையோ இல்ல ஒரு தீர்வையோ எப்படி உருவாக்கலாம்னு யோசிக்கிறது தான் தொழில்நுட்பம்.
ஓஹோ.
உதாரணமா மின்சாரம், காந்தவியல் பத்தின விதிகளை கண்டுபிடிச்சதால தான் இன்னைக்கு நாம ரேடியோ, டிவி, கம்ப்யூட்டர்னு இத்தனை எலக்ட்ரானிக் பொருட்களை பயன்படுத்த முடியுது. இந்த டெக்னாலஜி நம்ம சமூகத்தையே மாத்திடுச்சு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. இவ்வளவு விஷயங்களை சரியா தெரிஞ்சுக்கவும் கணக்கு போடவும் அளவீடுகள், மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம்னு புரியுது.
ஆனா உலகம் பூரா ஒரே மாதிரி தான் அளக்குறாங்களா, இல்ல வேற வேற மாதிரி அளக்குறாங்களா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. முன்னாடியெல்லாம் நிறைய விதமான அளவீட்டு முறைகள் இருந்தது உண்மைதான். அது நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துச்சு.
ஆமா, இருந்திருக்கும்.
அதனால உலகம் முழுக்க இருக்கிற சயின்டிஸ்ட்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாருமே ஒரே மாதிரி அளவீடுகளை பயன்படுத்தணும்னு ஒரு தேவை வந்துச்சு. அதுக்காக 1971ல ஒரு சர்வதேச மாநாடு நடந்துச்சு. அங்கதான் இந்த பன்னாட்டு அலகு முறை, அதாவது எஸ்ஐ சிஸ்டம் இன்டர்நேஷனல் முறைய அஃபிஷியலா ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு சயின்ஸ், டெக்னாலஜி, வியாபாரம்னு எல்லாத்துலயுமே இதுதான் அடிப்படை.
ஓ, இந்த எஸ்ஐ முறை, அதுக்கு அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி? ஏன் எல்லாரும் இத ஃபாலோ பண்ணணும்?
இதுக்கு முக்கியமா ஒரு மூணு சிறப்புகள் இருக்கு. ஒன்னு, இது ஒரு பகுத்தறிவுள்ள முறை. அதாவது ஒரு இயற்பியல் அளவுக்கு, குவான்டிட்டிக்கு ஒரே ஒரு எஸ்ஐ யூனிட் தான். உதாரணமா நீளம்னா மீட்டர் தான், ஆற்றல்னா ஜூல் தான். குழப்பமே வராது.
சரி சரி.
ரெண்டாவது, இது ஓரியல் முறை. அப்படின்னா மத்த அலகுகள் இருக்குல்ல, வேகம், பரப்பளவு மாதிரி, அதையெல்லாம் அடிப்படை அலகுகள்ல இருந்து பெருக்கல் வகுத்தல் மூலமா சிம்பிளா கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
மூணாவது, இது மெட்ரிக் முறை. அதாவது 10இன் அடுக்குகளை வச்சு யூஸ் பண்றதால 1000 meter is equal to 1 kilometer மாதிரி பெரிய நம்பர் சின்ன நம்பருக்கு மாத்துறது ரொம்ப ஈஸி. கால்குலேஷன்லாம் சிம்பிள் ஆயிரும்.
புரியுது. அந்த அடிப்படை அலகுகள் என்னென்னு கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ணுங்களேன்.
முக்கியமா ஏழு இருக்கு. நீளம், அதுக்கு மீட்டர் எம். நிறை, அதுக்கு கிலோகிராம் கேஜி. காலம், அதுக்கு வினாடி எஸ். அப்புறம் மின்னோட்டம் ஆம்பியர் ஏ, வெப்பநிலை கெல்வின் கே, பொருளோட அளவு மோல் மோல், அப்புறம் ஒளிச்செறிவு கேண்டலா சிடி. இந்த ஏழு தான் பேஸ்.
சரி.
மத்த எல்லா அலகுகளும் இந்த ஏழுல இருந்து வரதுதான்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இயற்பியலுங்கிறது ரொம்ப சின்ன அணுத்துகள்ல ஆரம்பிச்சு இந்த பிரபஞ்சம் வரைக்கும் இருக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்க உதவுது. அதுக்கு அளவீடுகள் ரொம்ப முக்கியம். அந்த அளவீடுகளுக்கு உலகம் முழுக்க எஸ்ஐ அலகு முறை பயன்படுது. இந்த அலகுகள் தான் இயற்பியலுக்கும் தொழில்நுட்பத்துக்கும் ஒரு பாலமா இருக்கு. சரியா?
ரொம்ப அழகா தொகுத்துட்டீங்க. கரெக்ட். அந்த ஏழு அடிப்படை அலகுகளும் அதிலிருந்து வர்ற மத்த அலகுகளும் இல்லைன்னா அறிவியல் ஆராய்ச்சியா இருக்கட்டும், தொழில்நுட்ப வளர்ச்சியா இருக்கட்டும், இவ்வளவு துல்லியமா இவ்வளவு வேகமா நடந்திருக்காது. இந்த அலகுகளோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம டெய்லி லைஃப்ல பாக்குற உலகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிக்க ஆரம்பிப்போம்.
நிச்சயமா. நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த அடிப்படை அலகுகளை, மீட்டர், கிலோகிராம், வினாடி, எங்கெல்லாம் நேரடியா கவனிக்கிறீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு கடைக்கு போகும்போதோ, டைம் பார்க்கும்போதோ, இல்ல வேற எங்கேயாவது. அடுத்த பகுதியில நாம அளவீட்டுல இருக்கிற துல்லியம், பிழைகள், இத பத்தி எல்லாம் இன்னும் விரிவா பேசலாம்.